வணக்கம் மக்களே. போன வீடியோவில் சௌமியாவோட சீமந்தம் பார்த்துருப்பீங்க. அதே சமயம் அதே வீடியோவில் நிறைய பேர் சௌமியாவையும் குழந்தையும் வாழ்த்திருந்தீங்க. ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வெஸ்டர்ன் பேபி ஷவர் தாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்குமே இதை பற்றி தெரியாதுங்க. பசங்க தான் ஆசைப்பட்டாங்க. பேபி ஷவர்னா அப்படின்னா என்னப்பான்னு கேட்டதுக்கு அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து அட்டன் பண்ணால் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் சௌமியா வீட்டில் தாங்க நடந்தது. முக்கியமாக சௌமியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி தான் இதை தெரியாமல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. என் பையன் சௌமியாவை வெளியே கடைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே சிம்பிளாக பசங்க ஆசைப்பட்ட மாதிரி அரேஞ்ச்மெண்ட் செஞ்சுருந்தாங்க. சௌமியா வந்ததும் அவரோட ரியாக்ஷன் பாருங்களேன். பலூன், கேக்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாமே இப்படி இருக்கிறதுனால தான் வெஸ்டர்ன் பேபி ஷவர்னு சொல்கிறாங்களா எனக்கு தெரியலைங்க. பேபி அப்படின்னாலே pink for girl baby, blue for boy baby தானேங்க. இவங்களுமே அந்த தீம் வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் வந்திருந்தால் கலகலப்பாக இருந்திருக்கோங்க. இருக்கிறவர்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த டின்னர் வீடியோவை நீங்கள் shorts இல் பார்த்துருப்பீங்க. என்ன ஃபங்க்ஷனுன்னு கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. சரி, எப்போவுமே சௌமியாவுக்கு வெஜ் தான் சர்வ் பண்ணுறோம், இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக nonveg ட்ரீட் கொடுக்கலாமே அப்படின்னு தான் இந்த மெனு சூஸ் பண்ணியிருந்தோங்க. செலவுகள் எல்லாமே பசங்க தான் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதுவுமே ஹாப்பியாக தான் இருந்ததுங்க. உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி பேபி வெஸ்டர்ன் ஷவர் கூட ட்ரை பண்ணியிருக்கீங்க, அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மெனு பார்த்துடலாங்களா? chicken பிரியாணி தாங்க, பாஸ்மதி அரிசியில் செஞ்சது. இந்த மெனுலாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்தது தான், இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துடலாம். அப்புறம் ப்ரெட் அல்வா, கம்மியான குவான்டிட்டி அப்படின்றதுனால இதுதான் கொடுத்தாங்கங்க. அப்புறம் வேக வச்ச முட்டை, எண்ணெய் கத்திரிக்காய், அப்புறம் வெங்காய தயிர் பச்சடி, கூடவே chicken சிக்ஸ்டி ஃபைவும் இருந்ததுங்க. எக்ஸைட்மெண்ட்டில் சௌமியா சாப்பிட்டாங்களோ இல்லையோ, நாங்கள் எல்லாமே நல்லா சாப்பிட்டோங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பிட்டுருக்கேன். கையில் என்ன கட்டுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் எல்லாமே முன்ன shorts இல் பார்த்துருப்பீங்க, கையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு கட்டோட உங்களுக்கு நிறைய shorts போட்டிருந்தேன். அந்த பீரியடில் தான் சௌமியாவுக்கு குழந்தை பிறந்ததுங்க. ஒரு திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா காலைல ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் பனிக்குடம் உடஞ்சிட்டு வாட்டர் லிக்விட் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஏழரை ஒம்பது ராவு காலம் இல்லைங்களா, ஒம்பது மணிக்கு மேலே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க அம்மா அப்பா சௌமியாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்க. நானும் இவருமே இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது எங்களுக்கு ஒரு அட்டெண்டர் வந்து சௌமியாவோட ஹஸ்பண்ட் யார், அம்மா யாருன்னு கூப்பிட்டு குழந்தை பிறந்துடுச்சின்னு சொன்னாங்க. என்ன குழந்தைன்னு கேட்டதுக்கு டாக்டரே கூப்பிட்டு காட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க அப்புறம் எப்போ பார்க்கலான்னு கேட்டதுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், குழந்தையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டாந்து காட்டுவாங்கன்னு சொன்னாங்க. என்ன பேபி பேபி எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள்லாம் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மொமெண்ட் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் கொண்டு வந்து காட்டினாங்க. பார்த்தா பையங்க.
அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் நானும் என் ரெண்டாவது பையனும் தான் பையன் வேணும்னு ஆசைப்பட்டோம். மிச்சவங்க எல்லாம் பெண் குழந்தை வேணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. என்னமோ பையன் பிறந்தது தான் எனக்கு ஒரு சந்தோஷங்க. எனக்குமே பெண் குழந்தைனா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னமோ என் மனசுக்கு தோணுச்சு இது பையனாக தான் இருக்கும் அப்படின்னு. நான் கெஸ் பண்ண மாதிரி கரெக்டாக இருந்ததில் ஒரு ஹாப்பி தான். அந்த மொமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என் ரெண்டாவது பையன் இல்லைங்க, ஆஃபீஸ் போயிருந்தான். ட்ராஃப் வரும்போது டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டான். அவனு தான் நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனு தான் ஃபஸ்ட்டு மெசேஜும் ஃபோனில் இந்த மாதிரி பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லும் போதே கண்ணு கலங்கிடுச்சுங்க.
எனக்கு கர்லி கர்லி ஹேர் வரும்போது எனக்கு
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் பேசும்போதும் அழுதுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் நாத்தனார் ஃபோன் பண்ணாங்க. சௌமியாவோட அம்மாவும் அவங்க நாத்தனாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்தாங்கங்க. இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத மெமரிஸ். இதை நாங்கள் ஜஸ்ட் எங்களுக்காக வீடியோ எடுத்திருந்தோம். சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ ஷேர் பண்ணிட்டுருக்கோம். நம்ம வீட்டில் இது ஃபஸ்ட்டு வாரிசுங்க, அவங்க வீட்டுக்குமே இது முதல் வாரிசு. குழந்தை என் கையால் வாங்க முடியல, ரெண்டு கையால் வாங்க முடியலன்னு கொஞ்சம் ஏக்கம் இருந்தது தாங்க. என்னம்மா இப்போ போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல முடிவு பண்ணதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹெல்ப் அவ்வளோ தேவைப்படாது, சௌமியா வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இந்த டைமில் ஆப்ரேஷன் பண்ணி என் கையை சரி பண்ணிக்கிட்டேன்னா குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு அவனை கவனிச்சிக்க நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு இது ஏற்கனவே நாங்கள் சீமந்தம் முடிஞ்சதுமே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதாங்க. இந்த கையை வச்சுட்டே குழந்தைய ஓரளவு பார்த்து தூக்கி கொஞ்சிக்கிட்டேன்.
நான் டீம் கேர்ள் தான் இருந்தேன். சரி இரு, சரி பாருங்க பாருங்க, ஃப்ரீ ஆகிட்டு குரூப் பாருங்க.
வணக்கம் மக்களே, நான் இப்போ பாட்டி ஆயிட்டேன்ற சந்தோஷமான செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? என் மருமகளோட ப்ரெக்னென்சி டைமில் இந்த கிட்டு கொடுத்தாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஒரு மெசே மெசேஜும் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த கிட்டையும் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னுக்காக தான் இந்த வீடியோங்க. அதாவது வந்து நம்ம கர்ப்பமாக இருந்த காலங்களில், அதாவது ஒரு நைன்டிஸ் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு நம்ம போயிட்டு குழந்தை பிறந்த தேதியும் அம்மா அப்பா பேரும் சொன்னால் டேட் ஆஃப் பர்த் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ப்ரைவேட்டாக பார்த்தாலுமே இந்த காலகட்டத்தில் ப்ரைவேட் டாக்டர்ஸே சொல்கிறாங்க, நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஹெச்சி, அதாவது ப்ரைம் ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் போயிட்டு பதிவு பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு குழந்தை பிறந்ததும் நாங்கள் டெலிவரி பார்க்கவே அப்போ தான் அலோவ் பண்ணுவோம். டெலிவரி பார்த்ததுமே குழந்தை பர்த் டைமை நம்ம சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி என் பையனும் மருமகளும் போய் பதிவு பண்ணும்போது அப்படியே நாங்கள் நைஸாக கேட்டு பார்த்தோம், எங்களுக்கும் கிட்டு கிடைக்குமா அப்படின்னு. ஏன் இந்த கிட்டு எல்லாருக்கும் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, எட்டு லட்ச ரூபாய் மா மாத ஆண்டு வருமானம், eight eight lakhs annual income, எட்டு லட்ச ரூபாய் ஆண்டு வருமானம் இருக்கிற கீழே இருக்கிறவங்களுக்கு தான் கிட்டு. அப்புறம் இது ஒரு இன்னொரு விஷயம், பதினெட்டாயிரரூபா ஃபஸ்ட்டு குழந்தைக்கு, முதல் குழந்தைக்கு பதினெட்டாயிரரூபா அவங்க கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்கங்க. இன்ஸ்டால்மெண்ட்லேயும் கொடுப்பாங்க, இல்லை அது அவ கொடுக்க முடியலன்னா குழந்தை பிறந்த பிறகு பதினெட்டாயிரரூபா அவங்க நீங்கள் என்ன பேங்க் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதில் அவங்க போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. இந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணோம் அப்படின்றதுனால தாங்க. அப்படியே இந்த க கிட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க, நானுமே ஆர்வமாக இருக்கேங்க. ரெண்டு ப்ரோ மிக்ஸ் கொடுத்துருக்காங்கங்க, பாலில் கலந்து குடிக்கிற மாதிரியான ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆவின் நெய் அரை லிட்டர் கொடுத்துருக்காங்க. நெய்யெல்லாம் ஊற்றி மருமக நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு. ஒரு plastic cup, iron tonic iron tonic மூணு பாட்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லயன் டேட்ஸ், இரும்பு சத்து இல்லைங்களா, லயன் டேட்ஸ் சாப்பிட்டா டேட்ஸ் சாப்பிட்டா அதனால லயன் டேட்ஸ் ரெண்டு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க, பூச்சி மருந்துன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் குழந்தைக்கு ஒரு சாஃப்டான டவல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த கிட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த கிட்டு பார்த்ததோட நான் சொன்ன இம்பார்ட்டண்ட்டான மெசேஜையும் நீங்கள் மைண்டில் வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியாக இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஹெச்சியில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அந்த பணம் வாங்குறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கீங்களா அப்படின்ட்டு அவங்கள கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் மக்களே, குழந்தைக்கு ஒரு தொட்டில் வாங்கியிருக்கேங்க. அது எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு பார்க்கலாங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுற வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஊக்கே இருக்க மாட்டேது. அந்த காலத்தில் யானை கட்டி குழந்தைய போடுவோம், அது நல்லா நம்ம குழந்தைக்கு பாடி ஷேப் வரத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அது மாதிரி யானை கட்டுறதுக்கு தொ ஊக்கு வசதியே இல்லைங்க. அது யோசிச்சு பார்த்தேன், தொட்டில் கொஞ்சம் தாழ இருந்தால் குழந்தை அணைச்சி தூங்கும் அப்படின்றதுனால நான் நெட்லலாம் தேடி பார்த்தேங்க. இந்த மாதிரி ஒரு தொட்டில் வேணும்னு ஒரு ஆசைப்பட்டேன், நெட்டில் கிடைக்கல. நான் பாரிஸில் போய் நேர்லேயே வாங்கி கொண்டு வந்திருக்கேன். இப்போ தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக இருக்குங்க. அது யூஸ் இல்லாதவங்க நம்ம பிரித்து நம்ம லாஃப்டில் கூட வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி அரேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க, முதல்ல என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். காட்டுப்பா. இது ரெண்டு பக்கம் வருங்க. அந்த இது என்ன ராடு, இது ரெண்டுத்துக்கும் நல்ல இது வரும். இது யானை மாதிரியான டைப் தாங்க. அப்புறம் தனியாக கிளாத் எல்லாம் வாங்கியிருக்கோம். கீழே புஷ் எல்லாம் இருக்குது. எப்படி அரேஞ்ச் பண்ணுறது நீங்கள் அப்படியே பாருங்கள்.
இதுவும் இதில் வந்துடுங்க. இப்படி போடணும்ல. இதுவுமே இது ஒரு பார்ட்டு தான். இது வரலும் ஒரு ரேட்டுங்க. நம்ம கிளாத் வந்து மூணு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மூணு வெரைட்டிஸில் ஒரு ஒரு ரேட் ஆகுது. இது ஒரு தனி ரேட்டு. இது தனியாக தான் நம்ம காசு கொடுத்து வாங்கணும். இதையும் மாட்டிட்டு பார்த்துடலாங்களா? எப்படி இருக்குங்க இந்த தொட்டில்? இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு வெரைட்டியில் இருக்குது. கொசு வலையும் சேர்ந்து வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா யானை மாதிரி தான் இருக்கும். நமக்கு தாழ இருக்கும். குழந்தை கொஞ்சம் வளர்ந்த பிறகு விழுந்துருமோ, யானையிலேருந்து விழுமோ அந்த பயம் இருக்காதுங்க. நம்ம தாழவே இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தை நமக்கு சேஃபாக இருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நான் எங்கே வாங்கினேன்னா பாரிஸில், சென்னை பாரிஸில் ஒரு ஹோல்சேல் கடையில் தாங்க வாங்கினேன். அவங்களோட நம்பர் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நான் ரேட் சொல்லவே இல்லை இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுதுங்க. கிளாத் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக மொத்தம் சேர்த்து ஃபோர் தௌசண்ட் ஆச்சுங்க. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு கடைகள் புதுசு புதுசாக வந்திருக்கு இல்லைங்க. பேபி அக்கு, ஃபர்ஸ்ட் க்ரை அப்படிலாம் வந்திருக்கு இல்லைங்களா. சரவணா ஸ்டோர் இங்கெல்லாம் கூட போய் பார்த்தோம். அங்கே வந்து அந்த உட்டு வந்து நல்ல உட்டாக தெரியல, எவ்வளோ நாள் தாங்கும் அப்படின்னு தெரியல. அப்புறம் பிளாஸ்டிக்கில் தொட்டில் இருக்குது, அதெல்லாம் காலத்துக்கு இருக்குமா அப்படின்னு தெரியலைங்க. இது நம்ம காலத்துக்கு இருக்கும், அடுத்தடுத்து வர பசங்க யூஸ் பண்ணிப்பாங்க. தேவையில்லாத போது நம்ம இதை தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து லேஃப்ட்லேயே வச்சிடலாம். உங்களுக்குலாம் அது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் வாங்கியிருக்கிறது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thanks for watching. Bye.